நம சிவாய நம ஸ்ரீ குருபியோ நம. இந்த சிவராத்திரியினுடைய பலன்கள் என்ன, எதனால் எப்படி நமக்கு பலன் கிடைக்கிறது அப்படின்னும் போது நம்ம பார்க்குறோம். தனி ஒரு மனிதனாக ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணுறோம் அல்லது இறை வழிபாடு பண்ணுறோம், பூஜைகள் பண்ணுறோம் அப்படின்ற பலனோட இந்த கூட்டு ஜபம் அப்படின்றதுக்கு, கூட்டு வழிபாடுக்கு உண்டான தன்மை அப்படின்றதே அதிகங்க. அதனுடைய பலனே பார்த்திங்கன்னா அபரிமிதமாக இருக்கும். அதை நம்ம கண்கூட பார்க்குறோம். ஒரு நபருக்கு முடியாமல் ஒரு மருத்துவமனையில் இருந்தால் கூட கூட்டாக சேர்ந்து அந்த வழிபாடு பண்ணும்போது அவருக்கு உண்டான உடல் தேறி வர்றதை நம்ம கண்கூட பார்க்குறோம். எல்லா நல்ல விஷயங்களும் இந்த கூட்டு வழிபாடில் நடக்கும். அப்போது இந்த மகசிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னா நான் மட்டுமல்ல, நீங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அம்மையப்பனை வழிபாடு பண்ணிகிட்ருக்கு. எல்லா சித்தர்களும் ரிஷிகளும் தேவர்களும் பல பல மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுறாங்க, ஸ்தோத்திரங்கள் படிக்கிறாங்க, தியானத்தில் இருக்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் ஒருத்தர் பண்ணிகிட்ருப்போம், ஒருத்தர் பண்ணாமல் இருப்போம். ஆனால் இந்த சிவராத்திரி நாளில் இந்த கூட்டு வழிபாடு இந்த உலகம் முழுவதும் நடைபெறுகிறது. உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் எம்பெருமான வழிபாடு பண்ணிகிட்ருக்கு. அந்த நாளில் நாமளும் பண்ணும்போது விரதம் இருந்து இரவு தூங்காமல் சிவ வழிபாடு பண்ணும்போது எல்லாரும் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ எல்லாம் கூட்டு ஜபம் தான் அது. புரியுதுங்களா? ஒரு இடத்துல உட்காந்து பண்ணக்கூடிய கூட்டு வழிபாடு இல்லை, இது உலகம் பூரா நடைபெறக்கூடிய கூட்டு வழிபாடு. அப்போ இதோடைய ஆற்றல் எப்படி இருக்கும், அதில் வைக்கக்கூடிய நம்மளுடைய சங்கல்பம் எப்படி இருக்கும், ஒரு மடங்கு பலன் அல்ல பல மடங்கு கடன் கிடைக்கும் அப்படின்றத நாமளே புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு தனியாக வந்து வேறு யாரும் வந்து சொல்லணுன்றதில்ல, நம்மளே யோசிச்சு பார்த்தா தெரியும். அப்போது தனியாக ஒருத்தர் நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லேருந்து தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாரும் வழிபாடு பண்ணும்போது நாமளும் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய பலன், நாம் எதிர்பார்க்கக்கூடிய பலன் அப்படின்றது பல மடங்கு நம்மை வந்து சேரும். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் பல மடங்காக திருப்பி பலன் தரும். இதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிவ தியானமும் நமக்கு பல மடங்காக பலனை கொடுக்கும். என்ன செஞ்சாலும் சரி, மந்திர ஜபம் பண்ணாலும் சரி, ஒரு சிவபுராணம் படித்தாலும் சரி, அல்லது சிவனுடைய மந்திரங்களில் அதாவது சிவ தியானம், இப்படி சிவன் சம்மந்தப்பட்ட எதை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு பல மடங்கான பலனை கொடுக்க வல்லது இந்த மகசிவராத்திரி என்று செய்யக்கூடிய வழிபாடுகள். ஸோ இதை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக கருதி சரியான வழிமுறையில் பூஜை பண்ணுங்கள். அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த சரியான வழிமுறை என்னன்றதையும் நான் பின்னாடி நான் கொடுக்குறேன். எப்படி எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத, அதில் எதெல்லாம் முடியுதோ அதையெல்லாம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கை பாதையை எம்பெருமானுடைய தயவால் மாற்றிக்கொள்ளுங்கள். ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குரு.